மேஷ ராசியில் பிறந்தவரா? இந்த ஆண்டு, அதாவது 2025ஆம் ஆண்டு மேஷ ராசிக்காரர்களின் நிதிநிலை மற்றும் கல்வி நிலை எப்படி இருக்கும் என்று இந்த வீடியோவில் பார்ப்போம். AstroTamil jai vyasa sriயின் வணக்கம். இந்த புத்தாண்டு, அதாவது 2025ஆம் ஆண்டு புதன் கிழமை அன்று பிறக்கிறது. மேலும் இந்த ஆண்டில் சனிப்பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சிகள் என்று மூன்று முக்கிய பெயர்ச்சிகள் நிகழ இருக்கிறது என்பதை நீங்கள் அறிந்து இருப்பீர்கள். இந்த மூன்று பெயர்ச்சிகளும் சேர்ந்து மேஷ ராசிக்காரர்களின் நிதிநிலை என்ற கண்ணோட்டத்தில் பார்த்தால் 2025ஆம் ஆண்டில் மேஷ ராசிக்காரர்களுக்கு சராசரியை விட சிறப்பாக இருக்கும் என்றே எதிர்பார்க்கலாம். 2025ஆம் ஆண்டில் சேமிப்புகள் ஓரளவு பலவீனமாக இருக்கலாம் என்றாலும் வருமானத்திற்கு வாய்ப்பும் நன்றாக இருக்கும். எனவே ஆண்டு முழுவதும் நிலையான நிதிநிலையை பராமரிக்க முடியும். செலவுகள் அதிகமானாலும் கடின உழைப்புக்கு ஏற்றவாறு நிதிநிலை இருக்கும். இடம் இருப்பவர்கள் வீடு கட்ட விரும்பினால் முயற்சி செய்வதன் மூலம் அதைச் செய்ய முடியும். என்றாலும் புதிதாக எந்த ஒரு பெரிய சாதனையும் ஏற்பட வாய்ப்பில்லை. பொதுவாக நிலம், கட்டிடங்கள், வாகனங்கள் போன்ற விஷயங்களில் இந்த ஆண்டு மிகவும் சாதகமாக இருப்பதாக தெரியவில்லை. எனவே கவனம் அவசியம். மேஷ ராசியில் பிறந்த மாணவர்களின் கல்வி நிலை எப்படி இருக்கும் என்று பார்ப்போம். மேஷ ராசியில் பிறந்த மாணவர்களுக்கு பொதுவாக மே மாதத்தின் நடுப்பகுதி வரை உயர்கல்விக்கு காரணமான குருவின் நிலை சாதகமாக இருப்பதால் இக்காலத்தில் படிப்பின் நிலை சிறப்பாக இருக்கும். இதற்குப் பிறகு வீட்டை விட்டு வெளியே படிக்கும் மாணவர்களுக்கும் சுற்றுலா மற்றும் பயணம் தொடர்பான கல்வியை பெறும் மாணவர்களுக்கும் மாஸ்காம் அல்லது தொலைத்தொடர்பு தொடர்பான பாடங்களில் கல்வி கற்கும் மாணவர்களுக்கும் நல்ல பலன்கள் தொடர்ந்து கிடைக்கும். மேஷ ராசி பிறந்த மாணவர்களும் இந்த ஆண்டு அதிக ஈடுபாட்டுடன் படிக்க வேண்டும். மேலும் இவர்கள் ஏப்ரல் மாதத்திற்கு முன் உயர்கல்வி படிக்க முயற்சித்தால் நிச்சயம் வெற்றி கிடைக்கும். வெளிநாட்டில் படிக்க வேண்டும் என்ற எண்ணம் உள்ள மாணவர்கள் தொடர் முயற்சிகளின் மூலம் வெற்றி பெறலாம். மேஷ ராசியில் பிறந்தவர்களுக்கு பெற்றோர்களின் அன்பும் அரவணைப்பும் இவர்களை நல்வழிப்படுத்தி வெற்றி பாதைக்கு இட்டுச் செல்லும். இங்கு சொல்லப்பட்ட கருத்துக்கள் எல்லாம் பொதுவானவை ஆகும். இது தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து கட்டாயம் மாறுபடும்.